தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நேற்று ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு முக்திநாத், செம்ம பயணம், பயங்கரமான ஹில்ஸு, வாழ்க்கையில் கா மிரட்டிருச்சு. பயங்கரமான ஹில்ஸில் போன நேற்று ஜேர்னி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நேற்று நான் போன இடங்களில் பார்த்த அற்புதமான விஷயந்தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஐஸ்னா ஐஸு, செம்ம ஐஸு, அப்படியே கையை வைக்க முடியல, செம்ம கூலிங். அதில் அப்படியே நூற்றி எட்டு இதுலேயும் தீர்த்தம் வர்றதில் அப்படியே தெளிச்சுட்டு போயிட்டு ஒரு குளத்துல குண்டத்தில் ஃபஸ்ட்டு இதில் போய் இறங்கினேன். அப்படியே உள்ள கரண்ட் அடித்த மாதிரி ஷாக்கு, அப்படியே நின்றுட்டேன். செம்ம உசுரே போயிருச்சுன்னு வச்சு அப்படியே கரண்ட்டு கீழே எப்படி பிடிச்சி இழுக்கும் அது மாதிரி இழுக்குது ஐஸு. அதில் குளிச்சுட்டு அடுத்ததில் இருந்து திருப்பி குளித்தேன். இன்றைக்கி அந்த வீடியோ வந்து வேல்வாசத்தில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமான விஷயம். நான் சொல்கிறது பயணப்படுங்க, பயணம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அடுத்த கட்ட நேரம் கொண்டு போவோம். சார் இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போறேன்னா, இப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் எட்டாம் தேதி கிளாஸ் இருக்குது. நூறு சதவீதம் நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதாவது இந்த வருகின்ற எட்டாம் தேதி கிளாஸ் தென்காசியில் எட்டு ஒம்பது பத்து கிளாஸ் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமேல பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு கிளாஸு. நிச்சயமாக கால் பண்ணுங்கள் seven three three nine one two four double two four. ஏன்னா நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு இது பார்த்துக்கிறது சிறப்பான விஷயம். ஏன்னா உங்கள் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம் இதில் எனக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா பரிகாரங்கள் பின்னாடி போக மாட்டீங்க. வீடு வேணும்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு வாஸ்து உங்களுக்கே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எப்படி பண்ணிடுவீங்கன்னா தவறான விஷயத்தை நீங்கள் பண்ண மாட்டீங்க. முழுக்க முழுக்க நான் உண்மையை பேசுகிறேன். பரிகாரங்கள் பின்னாடி மட்டும் நிச்சயமாக போகாதீங்க. பரிகாரங்கள் பெரிய லெவலில் உங்களை காலி பண்ணிடு, ஏமாத்துற வேலை. அது நிச்சயமாக நான் சொல்கிறேன். கையில் வந்து மோதிரங்கள் போட்டுக்கிட்டால் சரியாக போயிடும், வீட்டில் தகடு வச்சுட்டா சரியாக போயிடும் அப்படின்னா, படிக்கட்டு ஒரு வீட்டில் தப்பாக இருந்தால் தப்பு தப்பு தான். ஒரு வீட்டில் வடகிழக்கில் வந்து ஆக்சுவலாகவே படி போய் வடமே திரும்பி அந்த படிக்கட்டு கீழே ஒரு டாய்லெட் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் பெண் வந்து பெரிய லெவல் டிஸ்டர்ப் ஆகிறா. அந்த பெண் பெரிய லெவலில் டிஸ்டர்ப் ஆகிறத விட அந்த வீட்டில் ஆண்கள் யாருமே இருக்கல. அவங்க கணவர் அவங்களும் இருக்க மாட்டாங்க. நிச்சயமாக கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை கணவனுக்கும் மனைவிக்கும் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாப்புல. அந்த பையன் வந்து எங்கே இருக்காங்க? ஒன்று அப்ராட்டில் இருக்காப்புல, இல்லைன்னா அந்த பையன் ஹாஸ்டலில் படிக்கிறாப்புல, இல்லைன்னா அந்த பையன் வேற ஒரு அம்மாச்சி வீட்லேயோ அப்பாச்சி வீட்லேயோ தாத்தா வீட்லையோ யார் வீட்லேயோ இருந்து படிக்கிறாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. ஒரு வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு போட்டு வடமேற்கில் போய் திருப்பி அந்த வடமேற்கு படிக்கட்டு கீழே டாய்லெட் போட்டிருந்தா என்ன பாதிப்புனா இதுதான் பாதிப்பு. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எதில் கற்றுக்கலாம்? நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இது போட்டால் என்ன பாதிப்பு, என்ன ப்ராப்ளம், அப்போ எப்படி கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக, ரொம்ப அற்புதமாக, தெளிவாக, எளிமையாக சொல்கிறோம். ஒரு பெரிய லெவலில் பயன்பெறக்கூடிய விஷயம். அப்போ அந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா தென்கிழக்கு கிழக்கை வந்து கட் பண்ணிடுறாங்க. அந்த வீ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாவே அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. அப்போ அந்த வீட்டில் ஆண் இல்லை. அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை, அந்த வீட்டுக்காரு டைவர்ஸ் ஆகி போயிடுறாரு. அவளுக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறக்குது. அங்கே பாருங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம், ரெண்டு பெண் குழந்தை பிறக்குது. அப்போ இந்த பாதிப்பு, கிழக்கு பாதிப்பு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துருச்சு அப்படின்னாவே நான் சொல்லக்கூடிய விஷயம், கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவன் முதல்ல காலி ஆயிடுறாரு, அவங்க அப்பா காலி ஆயிடுறாரு. ரெண்டு பொண்ணை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க அவங்க அம்மா. கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க மொதல் பொண்ணை. மொதல் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோடனே ரெண்டு பெண் குழந்தை பிறக்குது. பிறந்ததுக்கு அப்புறமேலு அந்த கணவரும் டைவர்ஸ் ஆகி போறார். அப்போ ரெண்டாவது விஷயம், இன்னொரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கும் என்ன பண்ணுது, கல்யாணம் ஆகுது. அந்த அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதுவும் ஒரு பெண் குழந்தையா பிறக்குது. அப்ப அந்த கணவரும் என்ன பண்றாரு, ப்ராப்ளத்துல அந்த பொண்ணை விட்டுட்டு வெளியே போறாரு. மூணாவது பெண் குழந்தை பிறக்குது. அந்த மூணாவதா ஒரு பெண் குழந்தை, அவளுக்கு சின்னவ ஒருத்தி இருக்கா. அவளுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் ஹாஸ்டல்ல போய் படிக்கிறான ஒழிய வீட்டிலேருந்து போக மாட்டேங்கிறான். அவங்க வீட்டுக்காரன் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்றாங்க, ப்ராப்ளத்தில் வெளியே போயிடுறாரு. அந்த கணவன் மனைவிக்குள்ள உறவுல ப்ராப்ளம் வருது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, ஒரு வீட்டில் வடகிழக்குலேருந்து படிக்கட்டு போட்டு வடமேற்குல போய் திருப்பி திருப்பி வந்து ரிவர்ஸில் ஏறுறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுது அந்த வீட்டில். அப்போ பாரு, அப்பா அம்மாவுக்கு அப்பா இறந்துடுறாரு சின்ன வயசுலயே. அம்மா மட்டும் இருந்து மூணு பெண்ணை வச்சு வளர்க்குறாங்க. முதல் பொண்ணுக்கு ரெண்டு பெண் குழந்தை, கணவர் வந்து டைவர்ஸ் ஆகி போயிடுறாரு. ரெண்டாவது உள்ள பெண் குழந்தை குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தை, அவங்க கணவரும் ப்ராப்ளத்தில் வெளியே போயிடுறாங்க. மூணாவதுல உள்ளவங்களுக்கு ஒரு குழந்தை, அவரும் போயிடுறாரு. இப்போ இதுதான் முழுக்க முழுக்க நம்ம பார்க்கணும். ஒரு வீட்டில் வடகிழக்கில் படி போட்டு அந்த படியை வடமேற்கு வரைக்கும் போட்டு நம்ம திருப்பணும் அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு தான். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அது நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த பாதிப்பு தான். அப்போ நம்ம வீடு கட்டையில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அந்த வீட்டில் ஆணே இல்லை பார்த்தீங்களா, நான் சொல்கிற விஷயம். அப்போ நம்ம பார்க்கணும், முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணணும், இதுதான் நம்ம நம்ம சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள். அப்போ வீடு என்ன பண்ணுது, அந்த வீட்டில் ஆணை உள்ளே விட மாட்டேங்குது, ஆணோட அந்த பொண்ணு உறவுல இருக்க மாட்டேங்குது.
அப்போ ஆணோட உறவு பண்ணால் என்ன பண்ணணும்? அப்போ படிக்கட்டு எந்த இடத்துல அமைக்கணும்? அந்த படிக்கட்டை எப்படி அமைக்கணும்? அதுக்கப்புறம் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படிக்கீழ நம்ம வீட்டில் டாய்லெட் போடுறது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. அப்போ படிக்கீழ டாய்லெட் போட்டால் அந்த பகுதியே வளர்ந்துருது. ஆக்சுவலாகவே அது கேன்டிலிவர் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கீழேயும் தொடக்கூடாது. அப்போ வடமேற்கில் படி எப்படி போடணும் கேன்டிலிவரில் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லி தர போகிறோம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில். நம்ம சின்ன சின்ன விஷயந்தான் வாழ்க்கையில், நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் பெரிய மேதாவின்னு நினச்சி நானே செஞ்ச காலங்கள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலையே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் வாழ்க்கையில்? சின்ன விஷயந்தான். ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற வீடை வந்து சதுர செவ்வகமாக கட்டணும். படியை எப்படி அமைக்கணும், படி கீழே டாய்லெட் பாத்ரூம் அமைக்கலாமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டது நல்லதானே. இப்போ ஒரு விஷயம் நம்ம ஒரு மனம் வாங்குறோம். இப்போ சென்னையில் தோழி ஒருத்தி வாங்கியிருக்கா, ஒரு கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்கா. ஒரு சாதாரண இடத்த ஒரு கோடிக்கு வாங்கியிருக்கா. வீடு வந்து ஒரு கோடி கட்டுறா, ரெண்டு கோடிக்கு கட்டுறா. டெய்லி எனக்கு மெசேஜ் போடுவா. எனக்கு ரொம்ப பிடிச்ச தோழியவ. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவேன், ஏதோ ஒன்று சொல்லுவேன். அவள் கேட்பா, நான் டெய்லியும் பதில் சொல்லுவேன், டெய்லி அவள் பேசுவேன்ட்ட. அப்போ ஏன் நம்ம நம்ம நம்மளே வந்து வா கிளாஸை கற்றுக்கலாமே. இப்போ நம்ம வீடு கட்ட போகிறோம், நம்ம வீ நம்ம வெளியில் கூடி நீங்கள் வாஸ்து பார்க்கலைனாலும் பரவாயில்ல, வீடு நம்ம சொந்த வீடு கட்டுறதுக்காக நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. ஒரு வீடுல நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்களோ அந்த தவறு அப்படியே கண்டினியூட்டியாக வரும், தொடர்ச்சியாக வரும். அப்போ இந்த இந்த வீடு நான் போய் ஏற்கனவே பார்த்த வீடு. ஆக்சுவலாகவே ஆக்சுவலாக இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நான் சொல்லக்கூடிய பதிவில் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது. நல்லா கேட்டுங்க. அந்த வீடு வந்து எப்படின்னா, மலை வந்து கிழக்கு, திருவண்ணாமலையில் கிழக்கு மலை. அந்த வீடு வந்து ஆக்சுவலாகவே வீட்டுக்கு வடகிழக்கு திருவண்ணாமலையில் இருக்குது. அப்போ இந்த வீட்டில் அந்த இடம் வந்து ஆண் பேரில் இருக்குது. அப்போ அந்த இடம் பாருங்க, திருவண்ணாமலை மலை மலை வந்து வடகிழக்கில் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் பண்ணோன்னே குழந்தை பிறந்தோடனே, மூணு குழந்தை பிறந்தோடனே டான்னு வீட்டுக்கார தூக்கி விட்டுருச்சு இடம். எப்படி பாலை பார்க்குது பாருங்க. ஆக்சுவலாக முதல் வந்து பெண் குழந்தை, அடுத்த குழந்தை கரு உருவானோடனே அந்த அம்மா வீட்டுக்காரர் இறந்துடுறாரு. ரெண்டும் ட்வின்ஸு ஆக்சுவலாக அந்த அம்மாவுக்கு. ரெண்டாவது பொண்ணு மூணாவது பொண்ணு ஒரே டயத்தில் கரு உருந்தோடனே அவர் இறந்துடுறாரு. அந்த இடம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக யார் பேரில் மாற்றிடுது, பெண் பேருக்கு வந்துருச்சு. இதுதான் உண்மை. நம்ம ஒன்றும் தப்பாக பேர் அந்த வீட்டில் இந்த மாதிரி அமைப்பில் த படி போட்டு த போட்டதுனால பாதிப்பு ஏற்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமல் நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம எல்லாமே தெரிஞ்சிருந்து நம்ம தான் இப்படி பண்ணுறோம். நம்ம பண்ணுறதுனால தான் நம்ம பெரிய பாதிப்போடு வாழ்கிறோம். வாழ்க்கையில் நம்ம சின்ன விஷயங்களை கடைபிடித்து போகும்பொழுது, கடந்து போகும்பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நம்ம தெரிஞ்சுக்கிறது இப்போ நல்ல வாய்ப்பு தான்.
அப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்களா ஆணுக்கு உண்டான விஷயமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? யாரையுமே கேட்கக்கூடாது. இப்போ நீங்கள் இதுக்கு வந்து மோதிரம் போட்டால் சரியாக போயிருமா? இல்லை காப்பர் கம்பி போட்டால் சரியாக போகுமா? யோசனை பண்ணி பாருங்களேன். இல்லை நீங்கள் கையில் கயிறு கட்டினா சரியாக போயிருமா? இல்லை ஒரு வாஸ்து ஹோமம் வந்து வீட்டில் பண்ணுறீங்க சரியாக போயிருமா? நிச்சயமாக ஆகாது. உண்மையாக சொல்கிறேன். நான் டிகிரியில் திருப்புறேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு பெரிய நிலம் மாதிரி வச்சு டிகிரியில் திருப்புறாங்க அந்த வீட்டை, சரியாக போயிருமா? நூறு சதவீதம் முடியாது. என்ன பண்ணணும்? வடகிழக்கு படிக்கட்டை முதல்ல உடைக்கணும். வடகிழக்கு படிக்கட்டையும் வடமேற்கு படிக்கட்டையும் போகிற படிக்கட்டை ஃபுல்லாக உடைச்சிட்டு அது கீழே உள்ள டாய்லெட்டை முதல்ல எடுத்துட்டு படிக்கட்டே இல்லாமல் வீடு இருந்தால் கூட நிச்சயமாக அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை சூப்பராக வருவான். இப்போ இனிமேல் அந்த மொதல் பொண்ணுக்கு வரக்கூடிய ஒரு பெண் குழந்தை இருக்குல்ல, அவளுக்கு ரெண்டாவது, முதலுக்கு ரெண்டு பெண் குழந்தை, ரெண்டாவதுக்கு ஒரு பெண் குழந்தை, எல்லாமே ஒருத்தி காலேஜ் படிக்கிறா, ஒருத்தி படிக்கிறா, நல்ல மாப்பிள்ளை அமைவாங்க. நான் அவ்வளோதான் சொல்கிறேன் கான்செப்ட். மன அழுத்தத்தோடயே இருப்பாங்க. ஆம்பளையை கண்டாவே பிடிக்காது அவங்களுக்கு. ஆக்சுவலாகவே ஆம்பளையை கண்டாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க அவங்க அம்மாவும் சரி பொண்ணுங்களும் சரி. அப்போ எப்படி மாப்பிள்ளை வருவான் அந்த வீட்டுக்கு? அப்போ மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கணும் அப்படின்னா மாப்பிள்ளை வந்து நம்ம வீட்டில் இருக்கணும் இல்லை, மாப்பிள்ளை வந்து நம்ம பொண்ணை நல்லா காப்பாற்றணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வடகிழக்கு படிக்கட்டை முதல்ல உடைக்கணும். நம்ம மாப்பிள்ளை சூப்பராக நம்ம பொண்ணை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்? வடகிழக்குலேருந்து போகிற படிக்கட்டை உடைச்சிட்டு மாற்றினாதான் மாற்ற முடியுமே ஒழிய வேற எந்த விஷயம் செஞ்சாலும் மாற்றவே முடியாது. இதுதான் உண்மை. அப்போ யாராக இருந்தாலும் சரி, அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, உண்மையான பதிவு. உங்கள் வீட்டில் ஒரு தவறு பண்ணீங்கன்னா அந்த பாதிப்பு நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்குமே நடக்குங்கிற உண்மையான பதிவை சொல்கிறேன். இன்னைக்கு அற்புதமான விஷயம், மே மாதம் வந்து இந்த தலைப்பை வந்து இப்படி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை வந்து சூப்பராக இருக்கணும்னா, உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை சூப்பராக அமையணும்னா என்னத்தை செய்யணும் அப்படின்னே வச்சுக்கலாமா தலைப்பு. அப்போ வடகிழக்குலேருந்து படிக்கட்டு போய் ஒரு வீட்டில் வடமேற்கில் படி போய் ஏறக்கூடாது. வடமேற்கு படிக்கட்டு கீழே டாய்லெட் பாத்ரூம் அமைக்கக்கூடாது. இது ஆக்சுவலாக வெளியில் இருக்குது. நிச்சயமாக தவறான விஷயம். வெளியில் இருந்தாலும் தவறு தான், உள்ளே இருந்தாலும் தவறு தான். மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து நாங்கள் டெல்லி போகிறோம். டூர், சூப்பர் டூர், அற்புதமான டூரு. நிச்சயமாக வாங்க. முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ட்ரிப்பு சூப்பராக இருக்கும். ஒம்பது நாள் அப்படியே போகிறதே தெரியாது, அட்டகாசமாக போகும். வாழ்க்கையில் செம்ம ட்ரிப்பு. நம்ம தமிழ் ஃபுட்டு சாப்பாடு, அற்புதமான ட்ரிப்பு, நிச்சயமாக வாங்க. அதே மாதிரி இப்போ வருகின்ற ஸ்ரீ ஸ்ரீரங்கம் அன்ன அன்னதானம் நடக்க போகுது. எதுனா மே எட்டாம் தேதி உத்திர நட்சத்திரம். நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள், மாரல் சப்போர்ட்டு. வாழ்க்கையில் அன்னதானம் தான் பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்குங்கிற உண்மையை நான் சொல்கிறேன். இது போன்ற விஷயங்களை செயல்படுத்துங்க. நான் அந்த பணம் கொடுத்தவங்களாம் கொஞ்சம் படிக்கல ஆக்சுவலாகவே. ஏன்னா நான் இப்போ ஆக்சுவலாக இன்றைக்கி போக்குரா வந்துட்டேன். நான் காட்மாண்டு கிளம்ப போகிறேன். எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. நான் லைவ் பண்ணி போட்டுட்ருக்கேன்.
நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். இன்றைக்கி நீங்கள் வந்து வேல்வா சாஸ்திரம் பாருங்கள். இந்த துர்மரணத்தை போக்க இந்த வீட்டில் இதுக்கு என்ன துர்மரணம் நினச்சா அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதில் வேலில் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.